உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி anurakumara disanayaka கூறியுள்ளார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணைகளில் கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி anurakumara disanayaka தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தவறான விசாரணை அறிக்கைகளை பெற்றதாகவும் மேலும் புதிய விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி anurakumara disanayaka அமெரிக்காவுக்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தினை தொடர்ந்து அங்கு வசிக்கும் இலங்கை சமூகத்துடனான சந்திப்பின் போது இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா தனது சொத்து விவரங்களை சமர்ப்பித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி அவர் தனது சொத்து விவரங்களை இலஞ்சம் ஊழல் மற்றும் மோசடி தடுப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர் தனது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காமை குறித்து பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்ததுடன் அது குறித்து வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சொத்து விவரங்களை பூரணப்படுத்தி அதுக்கு அடுத்த நாளே இலஞ்சம் ஊழல் மற்றும் மோசடி ஆணைக்குழுவில் சஜித் பிரேமதாசா சமர்ப்பித்துள்ளார். குறித்த சொத்து விவரங்கள் தற்போது ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பைத்தியங்களின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாது என அர்ச்சுனா எம்பிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நோஸ்கட் செய்த சம்பவம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. எனக்கு பதிலளிக்க நேரத்தை தரவும், இல்லையென்றால் குழப்பம் விளைவிக்கும் நபர்களை சபையிலிருந்து வெளியேற்றவும் என்று பைத்தியங்களின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாது என்றும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். நாடாளுமன்றத்தில் இன்று முன்னதாக கேள்வி எழுப்பிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் மாவட்டத்தில் செய்த அபிவிருத்தி திட்டங்களில் ஒன்றை கூறுமாறு கேட்டிருந்தார். இதனிடையே அமைச்சின் அறிக்கையை வாசிப்பதற்காக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயரை சபாநாயகர் அழைத்தார். அப்போது எதிரணியில் இருந்த சுஜீவ கேள்விக்கு பதிலில்லையா என கேட்டார். எனினும் சுஜீவ உங்களையும் அந்த வாட்டுக்குத்தான் அனுப்ப வேண்டும் என அமைச்சர் பிமல் கூறியிருந்தார். மறுபுறத்தில் இருந்த சுஜீவ எந்த வாட்டுக்கு என்று கேட்க பின்னர் கூறுகிறேன் என்றார் பிமல். இதனிடையே எழுந்த அர்ச்சுனா கேள்விக்கு பதிலில்லையா என கேட்டார். அதற்கு பதிலளிக்க சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பைத்தியங்களின் கேள்விக்கு என்னால் பதிலளிக்க முடியாது என்றும் சபையில் குழப்பங்களை ஏற்படுத்தும் நபர்களை உடனடியாக வெளியேற்றுமாறும் கூறியிருந்தார்.
இலங்கை பலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விலகியுள்ளார். நேற்று மாலை இலங்கை பலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் பொதுக்கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை அவர் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இந்த பதவியிலிருந்து விலகுவதாக அவர் கூறியுள்ளார். இலங்கை பலஸ்தீன நட்புறவு சங்கம் ஆரம்பமான காலம் தொட்டு நீண்ட காலமாக அதன் தலைவராக மஹிந்த ராஜபக்ச பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.